கலெக்ஷன்ஸ் நல்லா இருக்கு ரேட் அஃபோர்டபுளா இருக்கு மேரேஜ் கலெக்ஷன் சாரீஸ் எல்லாம் நல்லா இருக்கும் ட்ரெஸ் கலெக்ஷன் நல்லா இருக்கு வீரவன் ஸ்டோர்ஸ் உஸ்மான் ரோட் டி நகர் சென்னை மற்றும் தூத்துக்குடி தமிழக வெற்றி கழகத்தினர் அவங்களை தூய சக்தின்னு சொல்லிக்கிறாங்க அதற்கு தார்மீக உரிமை இருப்பதா நீங்க கருதுறீங்களா அடுத்த கட்சியை பத்தி என்ன அவருடைய கருத்தை சொல்றாங்க அதோட சரி இன்றைக்கு இந்த நோயரி திட்டம் பண்ணால் அத்திக்கிட மனாட்சி திட்டம் சேலத்தில் எவ்வளோ உயிர்மட்ட பாலம் பத்து ஆண்டுகளை நீங்கள் பார்த்தீங்கன்னா அண்ணா திமுக ஆட்சியில் வந்து ஏராளமான திட்டங்களை கொண்டு வந்து நிறைவேற்றிக்கிறோம் நல்ல சாலை வசதி நல்ல பாலங்கள் நல்ல கல்லூரிகள் மருத்துவக் கல்லூரி சட்டக்கல்லூரி கலை மற்றும் அறிவியல் கல்லூரி இப்படி நிறைய திறந்து நிறைய வளர்ச்சிப் பணிகளை மேற்கொண்டோம் திமுக ஆட்சியில் என்ன செஞ்சாங்க கடனை மட்டும்தான் வாங்கிட்டு இருக்கிறேன் என்னைக்கு இந்த ஆட்சி நிறைவு செய்கின்ற பொழுது சுமார் அஞ்சு லட்சம் கோடி கடன் வாங்கின மாநிலமாக இருக்கு இந்தியாவிலேயே கடன் வாங்குவதில் முதல் மாநிலம் தமிழ்நாடு அப்படி திராவிட முன்னேற்ற அரசுடைய திரு ஸ்டாலின் அரசுடைய மிகப்பெரிய சாதனை கடன் வாங்கியதில் முதல் சாதனை தமிழகத்தில் வரலாறு காணாத அளவில் தங்கம் வழிய உயர்ந்து இருக்குது வந்து தமிழ்நாட்டில் ரொம்ப அதிகமா இருக்குது அதிமுக ஆட்சி மீண்டும் வர பட்சத்தில் உங்களோட பழைய திட்டமான தாடிக்கு தங்கம் திட்டம் மாதிரி ஏதாவது தங்கங்கிறது இங்கில சர்வதேச அளவில் நடச்சிருது அதை நாம விலை நிர்ணயம் பண்ணுறதில்ல மறுபடி திட்டம் அடுக்கி திட்டம் அந்த காலகட்டத்தில் அதிமுக ஆட்சி கொடுக்கப்பட்ட வாக்குகள் அடிப்படையில் தாலிக்கு தங்க வழங்கின்ற திட்டம் தொடரும் தொழில் தோல்விட்டாச்சு ரயில் கட்டணம் உயர்ந்துன்னு அறிவிச்சிருக்கிறாங்க அப்போ இன்றைக்கு சூழ்நிலைக்கு தகுந்தவாறு இன்றைக்கு விலைவாசி உயர்வு எரிபொருள் உயர்வு அதில் உரிபாக உயர்வு இதையெல்லாம் நமக்கு சம்பள உயர்வு இதையெல்லாம் கணக்கிட்டு தான் அவ்வப்போது உயர்த்துவாங்க நம்முடைய சேலை வரைக்கும் ஒரு அஞ்சு ரூபா உயர்த்த ரெண்டு பைசா உயர்த்திருக்கான்னு சொல்கிறாங்க ஒரு கிலோமீட்டருக்கு ரெண்டு பைசா உயர்த்திருக்கான்னு சொல்கிறாங்க இதை கூட இப்போ அரசு இந்த மத்திய அரசு பரிசீலிக்க வேண்டும் என்று கேட்டுக்கிறேன் இந்த ரயில்வே கட்டணத்தை கூட இதை குறைப்பதற்குண்டான நடவடிக்கை அவர்கள் எடுக்க வேண்டும் என்று நான் இந்த நேரத்தில் தெரிவிக்கிறேன் தமிழக வெற்றி ஒரு தமிழக வெற்றி கழகத்தினர் அவங்களை தூய சக்தின்னு சொல்லிக்கிறாங்க அதற்கு தார்மீக உரிமை இருப்பதா நீங்க கருதுறீங்களா அடுத்த கட்சியை பத்தி எங்களுக்கு என்ன அவி அவருடைய கருத்தை சொல்றாங்க அதோட சரி அது தூய்மையா இல்லையா என்பது மக்கள் முடிவு செய்வாங்க ஏற்கனவே எங்களுடைய கழக துணைப்பதி சார் அழகாக அதுக்கு விளக்கம் கொடுத்துட்டாரு பத்திரிகை எல்லாம் வந்து விட்டது உங்களுக்கு புரிஞ்சுக்கு கடந்த முறை இப்படிதான் ஒரு நாடகத்தை அரங்கேற்றினாங்க ஒரு குழு போட்டு ஊர் ஊரா ஒவ்வொரு மாவட்டமா போய் மக்களை சந்திச்சு மக்களுடைய குறைகள் எல்லாம் நிவர்த்தி செய்வோம் ஆட்சிக்கு வந்து அது எங்களுடைய தேர்தல் அறிக்கையில் இடம்பெறும் சொல்லி ஐநூத்தி இருபத்தி அறிவிப்புகள் வெளியிட்டாங்க இப்போ எத்தனை அறிவிப்புகளை நிறைவேற்றிருக்கிறாங்க உதாரணத்துக்கு நூறு நாள் வேலை திட்டம் நூற்றி ஐம்பது நாளா உயர்த்தணும் சொன்னாங்க உயர்த்தினாங்களா அந்த நூறு நாள் வேலை திட்டத்தில் பணிபுரிகின்ற ஊழியர்களுக்கு சம்பளம் உயர்த்துனாங்களா உயர்த்தினாங்களா இல்லையே அதோட கல்விக்கடன் மாணவர்கள் தேசி மயமாக்கப்பட்ட வங்கிகள் வாங்கிய கடன் தள்ளுபடி சொன்னாங்க தள்ளுபடி செஞ்சாங்களா இல்லையே அதோட மாதந்தோறும் கேஸ் சிலிண்டருக்கு நூறுரூவா மானியம் கொடுக்குறாங்க கொடுத்தாங்களா இல்லையே ரேஷன் கடையில் ஒரு கிலோ சக்கரைக்கு ரெண்டு கிலோ சக்கரை போடுறாங்க செய்யலையே டீசல் பெட்ரோல் விலை குறைக்கணாங்க மூணு ரூபா அஞ்சு ரூபா பெட்ரோலுக்கு மூணு ரூபா குறைச்சாங்க அதோட நிறுத்திட்டாங்க டீசல் விலை குறைக்கவே இல்லை இப்படி முக்கியமான பல திட்டங்கள் நிறைவேற்றவே இல்லை சுமார் ஐநூற்றி இருபத்தி அஞ்சு நாளில் ஒருபாக அறிவிப்பு கூட இன்னும் இது வரைக்கும் நிறைவேற்றலை இப்படி மக்களை ஏமாற்றி கவர்ச்சிகரமாக அறிக்கை விட்டு வாக்குகளை பெற்ற பிறகு ஆட்சிக்கு வந்த பிறகு கொடுக்கப்பட்ட வாக்குறுதியை காற்றில் பறக்கவிட்ட ஒரே அரசாங்கம் திமுக அரசாங்கம் அது போலதான் இப்போ அப்படி இருக்கும் அண்ணா திமுகவை பொறுத்த வரைக்கும் கொடுக்கப்பட்ட வாக்குறுதியை நிச்சயமாக நாங்கள் நிறைவேற்றுவோம் விரைவில் அனைத்து அண்ணா திராவிட முன்னேற்றக் கழக தலைமை இந்த தேர்தல் அறிக்கை தயாரிக்கின்ற குழு பெயர்கள் அறிவிக்கப்படும் செவிலியர்கள் தொடர்ந்து போராட்டத்தில் ஈடுபட்டு இருக்காங்க அவங்களை போராட்டம் பண்ணிட்டு இருந்தா கொண்டிருந்து கிளம்பத்தில் அதே மாதிரி மறுபடியும் அவங்களை மண்டபத்தில் அடைக்கிறது இப்படியே தொடர்ந்து தேர்தல் அறிக்கையில பத்து ஆண்டுக்கு பணிபுரிய அனைத்து ஊழியர்களையும் வந்து பணி நிறுவனம் தேர்தல் அறிக்கையில குறிப்பிட்டதான் சொல்லி தான் அவங்க போராட்டம் பண்றாங்க இன்னொரு நீதிமன்றம் கொடுத்த தீர்ப்பையும் எதிர்த்து மேல்முறையீடு போயிருக்காங்க இதை எப்படி பாக்குறீங்க ஏற்கனவே இவர்கள் வந்து தேர்தல் அறிக்கையில திராவிட முன்னேற்றங்களும் ஆட்சிக்கு வந்தால் அரசு காலிப்பிடங்கள் முழுவதும் நிரப்பப்படும் சொன்னாங்க அதாவது அரசு காலி பண்ணியிடங்களில் மூன்று லட்சம் காலிப்படங்கள் இருப்பதாக சுட்டி காட்டினாங்க அரசு சார்ந்த காலிப்பிடங்கள் ரெண்டு லட்சம் ஆக மொத்தம் அரசாங்கத்தின் மூலமாக அஞ்சரை லட்சம் காலி காலிப்பிரியிடங்கள் நிரப்பாங்க இதுவரைக்கும் நிறைவேற்றிருக்காங்களா கடந்த சட்டமன்ற கூட்டத்தொடரில் ஐம்பதாயிரம் அரசு காலிப்பிரியிடங்கள் நிரப்பப்பட்டதாக அறிவிச்சிருக்கிறாங்க வரைக்கும் இந்த நாலரை ஆண்டு காலத்தில் எழுபத்தி ஆயிரம் பேர் ஓய்வு பெற்றுட்டாங்க பணி ஓய்வு பெற்றுட்டாங்க அதுலேயே இருபத்தி பாக்கி இருக்குது ஆக கொடுக்கப்பட்ட வாக்கு எதுவுமே நிறைவேற்றுறது கிடையாது செவிலியர்களை பொறுத்த வரைக்கும் ஒப்பந்த அடிப்படையில் அவர்கள் பணியில் நியமிக்கப்பட்டாங்க ஒரு குறிப்பிட்ட ஆண்டுகள் ஆனால் அதை பணி நிரந்தரம் பணி நிரந்தரம் செய்வது எல்லா ஆட்சியிலும் இருப்பது ஆனால் இந்த அரசு வேணுமண்டிய திட்டம் மட்டும் ஏற்கனவே கொடுக்கப்பட்ட வாக்குறுதி நிறைவேற்றாமல் அதை வாக்குகளுக்காக அறிவிப்பை கொடுத்து வாக்குகளை பெற்றாங்க ஆட்சிக்கு வந்தாங்க ஆட்சிக்கு வந்தபடி கொடுக்கப்பட்ட வாக்குறுதியை மறந்த அரசாங்க திமுக அரசு ஒரு கோடி வாக்கால் நீக்கலீங்க தவறான செய்தி சொல்லிடாதீங்க இது நீங்க பத்திரிக்கையா கூட நம்பர் தவறான செய்தி வெளியிடக்கூடாது இது யாருடைய ஆட்சி நடக்குது திராவிட முன்னேற்ற கழக ஆட்சி நடக்குது இந்த அரசாங்கம் யாருடைய கட்டுப்பாட்டில் இருக்குது ஆட்சியாளர் கட்டுப்பாடு மாவட்ட ஆட்சித் ஆட்சித்தலைவர்கள் யார் கட்டுப்பாட்டில் இருக்கிறாங்க சொல்லுங்க பேசவே பாருங்க ஆட்சி ஆகட்டும் அவருடைய தலைமையின் கீழ் தான் இந்த பணியெல்லாம் நடக்குது புரியுதுங்களா இதுல நாங்க கேட்க வேண்டிய கேள்வி நீங்க எதிர்காலி கேட்டு எதிர்க்கட்சி தான் கேள்வி கேட்கணும் ஆளுங்கச்சி இருக்கின்ற பொழுது இதை வேண்டுமென்றே திட்டமிட்டு எஸ்ஐஆர் பணி முழுமையும் நிறைவேற்றப்பட்டு விட்டால் போலி வாக்கால் நீக்கப்பட்டு போலி வாக்காளர்னா எல்லாமே இரட்டை வாக்காளர் போலி வாக்காளர் அதுல யாரெல்லாம் உண்மையான வாக்காளரை தவித்து மீதியெல்லாம் பட்டியல் இடம்பெற்று அத்தனை பேருமே போலி வாக்காளர் கருதப்படுவாங்க இருபத்தி ஒரு ஆண்டு காலமாக இந்த எஸ்ஐ ஆர் பணியை மேற்கொள்ளல அதனால இறந்தவர்கள் தேர்தல் நேரத்தில் உயிர் பெற்று வந்து திமுக ஓட்டு போட ஆரம்பிச்சிடுறாரு அதுதான் பதறாரு கதறாரு ஆக நாள் வரை இறந்தவர்களை வைத்து நாம் வெற்றி பெற்று வந்தோம் போலி வாக்காளர்களை வைத்து வெற்றி பெற்று வந்தோம் இப்போ அதற்கு ஒரு இடையூறு வந்துட்டு நீ எஸ்ஐ பணி மேற்கொள்ளப்பட்டு விட்டால் அது வாக்காளர் பட்டியலில் உண்மையான இடம் பெறுவாங்க ஆக இறந்தவர்கள் பெற மாட்டாங்க இரட்டை இடம் பெற மாட்டாங்க வீடு மாறி குடியேறியவர்கள் பெற மாட்டாங்க இப்படிப்பட்டவர்கள் தான் இன்றைய தினம் கணக்கெடுத்து இன்றைக்கு ஒரு பட்டியலை அறிவிச்சிருக்கிறாங்க எப்போ கூட அதில் உண்மையான வாக்கால் விடுபட்டு இருந்தால் அதற்கு ஒரு மாத காலம் வாய்ப்பு கொடுத்துருக்குறாங்க அவர்கள் குறிப்பிட்ட அந்த படிவத்தில் அவர்கள் பூர்த்தி செஞ்சு சம்பந்தப்பட்ட கூத்தருடைய தேர்தல் அறிவிட்டு கொடுத்தா சேர்த்திக்குவாங்க இப்போ ஏற்கனவே அறிவிச்சிட்டாங்க அவளுக்கு வாய்ப்பு கொடுக்குறாங்க அதில் வாய்ப்பு மறுக்கல ஆக வேண்டுமென்ற திட்டமிட்டு திராவிட முன்னேற்றக் கழக தலைவர் இன்றைய முதலமைச்சர் எதை எதிர்க்க வேண்டும் என்ற நோக்கத்தில் தான் பேசிகிட்டு இருக்கிற ஒழிய இதில் என்ன குறைபாடு இருக்குது இது எல்லா கட்சிக்குமே பொதுவானது உண்மைக்கு மாறாக இருக்கின்ற வாக்காளர் வாக்காள் பட்டியிலிருந்து விடுவிக்க வேண்டும் என்பது தான் என்னுடைய நோக்கம் உண்மையான வாக்காளர் தான் வாக்காள் படி பட்டியல் பட்டியலில் இடம்பெற்று தேர்தல் நேரத்தில் வாக்களிக்க வேண்டும் என்பது எங்களுடைய நிலைப்பாடு அதன் அடிப்படையில் அனைவருக்கும் வணக்கம் நன்றி சரி அனைத்து ஊடகங்களுக்கும் பத்திரிகை நூல்களுக்கும் இனிய தைப்பொங்கல் நல்வாழ்த்துக்கள் இனிய ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள் நன்றி வணக்கம் அனைத்து ஊடகங்களுக்கும் பத்திரிகை கிறிஸ்மஸ் கிறிஸ்துமஸ் நல்வாழ்த்துக்கள்

சொல்லுங்க என்ன குறிப்பிட்டு நூத்தி ஐம்பது நாளாக உயர்த்தப்படும் என்று அறிவித்தது திராவிட முன்னேற்ற கழக தலைவர் திராவிட முன்னேற்ற கழக தேர்தல் அறிக்கை இதுவரைக்கும் தினம் மத்திய அரசாங்கம் நூறு நாள் வேலை திட்டத்தை நூற்றி இருபத்தி ஐந்து நாட்களாக உயர்த்தி இருக்குது பாராட்ட மனம் இல்லை அதுல பெயர் மாற்றம் சொன்னீங்க அந்த பெயர் தொடர வேண்டும் என்று நாங்கள் கோரிக்கை வச்சிருக்கிறோம் எங்களுடைய பேட்டியிலே சார் என்னுடைய அறிக்கையிலே அதை பல முறை ஊடகத்திற்கு நாடாளுமன்றத்தில் நாடாளுமன்றத்தில் தமிழ்நாட்டில் திராவிட முன்னேற்ற கழகம் மற்றும் கூட்டணி கட்சியை சேர்ந்தவர்கள் முப்பத்தி ஒன்பது நாடாளுமன்ற நாடாளுமன்றத்தில் இருக்கிறாங்க நாடாளுமன்றத்தில் எழுப்ப வேண்டும் மாநில அரசுக்கு சில நிதி பிரச்சனை ஏற்படுது என்று நாடாளுமன்றத்தில் தெரிவிக்க வேண்டும் நாடாளுமன்றத்தில் அவர்கள் முழுமையான அழுத்தம் கொடுக்கல இதே நான் ஏற்கனவே பலமுறை சொல்லிட்டேன் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் பாரதிய ஜனதா கூட்டத்தில் அங்கம் வைக்கின்ற பொழுது காவிரி நதிநீர் பிரச்சனை உச்ச நீதிமன்றத்தில் தீர்ப்பு அளிக்கப்பட்டது அந்த தீர்ப்பை அமுல்படுத்த காலதாமதம் செய்தது மத்திய அரசு அப்பொழுது உடனடியாக உச்சநீதிமன்ற தீர்ப்பை நடைமுறைப்படுத்த வேண்டும் என்று சுமார் இருபத்தி ரெண்டு நாட்கள் நாடாளுமன்றத்தை ஒத்தி வைத்து இது அண்ணா தீமுகவுடைய சாதனை தமிழ்நாட்டு மக்களுடைய பிரச்சனையை தீர்க்க வேணும்னா அங்கே நாடாளுமன்றத்திலலாம் பேசணும் சும்மா வெற்றி அறுக்கி விட்டுட்டு மலுப்பான பதில் கொடுத்து மக்களை ஏமாற்றக்கூடாது தமிழகத்தோட கடன் ஒன்பது லட்சம் கோடியே ஐம்பத்தி ஐந்தாயிரத்தை தாண்டி இருக்குது இன்னொன்று மட்டுமே அறுபத்தி கோடி ரூபாய் வட்டி மட்டுமே கட்டப்பட்டிருக்கு எப்படி ஒவ்வொரு ஆண்டும் உண்டான கடன் உண்டான தொகையை கட்ட வேண்டும் கட்ட ஒரு பகுதியை திருப்பி செலுத்துவது ஏற்கனவே ஊடகத்தின் வாயிலாக பத்திரிகையின் வாயிலாக அறிக்கையின் வாயிலாக சட்டமன்றத்திலும் தெரிவித்து விட்டேன் திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சி வருவதற்கு முன்பாக அவருடைய தேர்தல் அறிக்கையில் குறிப்பிட்டாங்க தமிழகத்தில் இருக்கின்ற பொருளாதார சூழ்நிலை கருதி அதற்கென்று ஒரு குழு அமைப்பதாக சொன்னாங்க நிதி மேலாண்மை அமைப்பை ஏற்படுவதாக சொன்னாங்க அமைச்சாங்க நிபுணர் குழு எல்லாம் போட்டாங்க அதுக்கு பிறகுதான் கடன் அதிகமாகிட்டது எழுபத்தி மூணு ஆண்டு காலமாக பல கட்சிகள் தமிழகத்தை ஆண்டன ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று வரைக்கும் அது வரைக்கும் பார்த்தீங்கன்னா சுமார் அஞ்சு லட்சத்தி பதினெட்டாயிரம் கோடி தான் தமிழ்நாட்டுடைய கடன் இந்த காலகட்டத்தில் அதுவும் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்றங்களும் ஆட்சியிருக்கின்ற பொழுது இரண்டாயிரத்தி பதினொன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னு வரை